உங்களுக்கு நான் ஒரு TIPS சொல்கிறேன். நாளைக்கு இந்த பாடத்தை படிச்சுட்டு வா அப்படின்னு உங்கள் ஆசிரியர் சொல்லிடுறாரு, அறிவியல் ஆசிரியர் சொல்றார். அப்போ அறிவியல் பாடத்தை எடுத்து படிக்கும்போது என்ன நினைக்கிற, எந்த கேள்வியை படிக்கிறது, எப்படி படிக்கிறதுன்னு ஒரு யோசனை வரும். நீ அதுக்கு முன்னாடி என்ன பண்றீங்கன்னா, அந்த அறிவியல் பாடத்தில் உள்ளதுல எல்லா பகுதியிலையுமே முதல்ல பாராவை எடுத்துக்க. முதல் பாராவில் நீயா எத்தனை கொஸ்டின்ஸ் எடுக்கலாம்ங்கிறத பாரு. அப்போ அந்த கொஸ்டின் எடுக்கும்போது பதில் தெரிஞ்சாதான் அந்த கொஸ்டினை எடுக்க முடியும். அப்போ அந்த கொஸ்டினுக்குரிய பதில் அதில் இருக்கும். அது மாதிரி அப்படியே எடுத்துக்கிட்டே வரும்போது ஒரு நோட்டை எடுத்துட்டு ஒரு கேள்வி எழுதிக்கிற, அந்த கேள்விக்கு கீழே அந்த பதில், அப்படியே ஒவ்வொரு இதுலையும். இப்போ உதாரணமாக ஒரு அந்த பாடத்தில் வந்து ஒரு 75லேருந்து 100 வரைக்கும் ஒன் வேர்டு கொஸ்டின் எடுக்கலாம். ஒரே கேள்வியை அந்த பதிலுக்குரிய ஒரு பதிலுக்குரியதுல 3 கேள்வியாக கூட எடுக்கலாம். அது நம்ம எப்படி வேணாலும் கேட்டுக்கலாம். அது வந்து அது மாதிரி நீ கேள்விகள் கேட்டு பதிலை தயார் பண்ணும் பொழுது நீங்க ஒன் வேர்டு கொஸ்டின்ஸ்ல ஈஸியாக மார்க் வாங்கலாம். ரெண்டாவது வந்து என்னன்னா, உனக்கு அந்த பாடத்தையே முழுமையா படிச்சது மாதிரி ஆயிரும். அடுத்து பாடத்துல கேள்வி பின்பக்கம் பிற வினாக்கள்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பிற வினாக்களை பூராமே ஈஸியா நீ மனப்பாடம் பண்ணிடலாம், ஈஸியா இருக்கும், எழுதி பார்த்துக்கலாம். அப்ப நீ ஒன் வேர்டு நீ உட்காந்து எழுதி தயார் பண்ணும் பொழுது உனக்கு எல்லாமே ஞாபகத்தில் இருக்கும், ஈஸியா மார்க் வாங்கலாம். அதனால தான் நீங்க தயவு செய்து ஒன் வேர்டை எதையும் மிஸ் பண்ணாம நீங்க நல்ல முறையில் தயார் பண்ணுங்க. இது என்னுடைய TIPS.